நெல் நடுறோம், கரும்பு நடுறோம், எல்லாம் உரம் போடுறோம், பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறோம், களைக்கொல்லி அடிக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு அடிக்க முடியும்? ஒரு கேள்வி இருக்குல்ல. வீட்டில் நீங்கள் சாப்பாடு எது வரைக்கும் சாப்பிடு, அரிசி இருக்கிற வரைக்கும் தான் சாப்பிடுவீங்க. அரிசி இருந்து போனால் அவ்வளோதான்.
கடையில் வாங்கி
இப்போ அதே போல் தான் இங்கே உரம் தீர்ந்து போச்சுன்னா விவசாயம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
கற்பனைலாம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இப்போவே வந்து உரம் விலை ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. உரம் போட்டாலும் விளையில.
இல்லை,
மருந்து அடித்தா பூச்சி சாகுதா? பூச்சி மருந்து அடிக்கிறவன் தான் சாகுறான்.
பாதி சாவுது, பாதி சாவல.
பெரம்பலூரில் பதிமூணு பேர் செத்தான் ரெண்டாயிரத்தி பதினேழில் மருந்து அடித்து. பக்கத்தில் கோனூரில் மருந்து அடித்து ஒரு ஆள் மருந்து அடித்து வந்து இப்போ இதுக்கு டேங்க் ஆகிட்டுறதுக்குள்ள அவுத்துட்டே வயல்லே செத்து போயிட்டான். அப்போ இதெல்லாம் நடக்குது. என்ன காரணம்னா, நீ அடிக்கிற மருந்து வந்து கேட்கல, அதனால் ஹெவி டோஸ் ரெண்டாவது தர போடுறது.
மூஞ்சில இது மூடாக்கு போட அடிச்சிருப்பான். ஆ,
இப்போ தலைவலி மாத்திரைக்கு ஒன்று போடுறது, நிற்கலைன்னா என்ன பண்ணுறது?
புரியுது. ரெண்டாவது மாத்திரை போடுறது,
ரெண்டு போடுறது, ரெண்டு போடலன்னா அப்புறம் அது நிற்கலைன்னா
ஒரு மூணாவது போடுறது, ஆ அஞ்சாவது நின்றுவிடுவான்.
மூணு நாலு அஞ்சு அஞ்சு போடுற அன்னைக்கு மூச்சு நின்றுவிடும், முடிஞ்சு போச்சு. இதை நிறைய உதாரணம் சொல்ல முடியும்.
ஆமாம்,
அப்போ அதே போல் வயல் வந்து மண் வளத்தை இழந்து போச்சு.
இறந்து போச்சு.
அப்போ நம்ம போக முடியாது, ரொம்ப தூரம் போக முடியாது. அப்போ வந்து வளம் இழக்காத வேளாண்மையை நம்ம செய்யணும். அப்போ வந்து நம்ம பின்னோக்கி வரணும். நம்ம தாத்தா காலத்துலலாம் மருந்து அடித்தாரா?
இல்லை,
உரம் போட்டாங்களா? கிடையாது. நம்ம தாத்தா காலத்தில் எதுவுமே கிடையாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இந்த ஆடாதோட தடை, இந்த வேப்பந்தடை, இங்கே போயிட்டு பெலாந்தரில் போய் நிறைய இந்த த காட்டு தழைகள்லாம் கொண்டு வரோம்.
ஆ கட்டு கட்டாக கொண்டு வருவார்.
ஆமாம், முடிஞ்சு போச்சு. போட்டோம், நட்டோம், விளைஞ்சுது.
அவ்வளோதான்.
வேறு ஒன்றும் பூச்சி அடிக்கலை, மருந்து அடிக்கலை, எதுவுமே பண்ணலை.
இல்லை இல்லை
ஆனால் அதே போல் அந்த இடத்துக்கு நம்ம திரும்பணும். திரும்பணும்னா வழி இருக்கா? வழி இருக்குது. நம்ம பழைய வழி தான். அதில் நம்ம கொஞ்சம் இன்றைக்கி மரபு வேளாண்மைங்கிற அடிப்படையில் ஒரு வளர்த்து எடுத்துருக்குறோம் கொஞ்சம் போது. என்ன, இப்போ நம்ம தாத்தா காலத்தில் இந்த பஞ்சகவ்யெல்லாம் போட்டிருக்க மாட்டார், இந்த மீன் அமிலம் போட்டிருக்க மாட்டார், இந்த பூச்சி விரட்டி இதெல்லாம் இடித்து அங்கே உரலில் இடித்து வச்சுருக்கிறோம் பாருங்கள், இதெல்லாம் தெளிச்சிருக்க மாட்டார்.
இல்லை,
ஆனால் இதெல்லாம் இப்போ செய்கிறோம். இப்போ அப்போ மரபு வேளாண்மைங்கிறது என்னென்னா, ஒரு தொழில்நுட்பத்தை அதிலே இன்றைய வடிவத்தில் நாம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ அதுக்கான கரைசல் தான் இப்போ நம்ம செஞ்சுருக்கிறோம். இது வந்து விருத்தாசலத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கணும். KVKல வேளாண்மை அறிவியல் இடத்துல நடக்க வேண்டியது. ஐயா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வயல் நடத்துவோம், அப்போ தான் மக்களுக்கு விவசாயி பக்கத்தில் இருக்கிற விவசாயி வருவாங்க. இங்கேருந்து விருத்தாசலம் வர்றது யாரோ ஒரு படித்த விவசாயி தான் வருவார், ஒரு படிக்காத பக்கத்தில் இருக்கிற விவசாயி வரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் அப்புறம் இங்கே ஏற்பாடு பண்ணோம். எல்லோரும் வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி. ஒரு மணி நேரம் இருந்து நாங்கள் சொல்கிறத என்னங்கிறத சரி தவறுங்கன்னு ஆய்வு பண்ணுங்கள். அடுத்தடுத்த கூடுதல் ஆலோசனை எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ இதில் நம்ம அந்த கரைசல் போடுறதை நான் சொல்லிடுறேன். இந்த பஞ்சகவ்யாங்கிறது மாட்டில் கிடைக்கிற அஞ்சு பொருள். மாட்டில் என்ன கிடைக்குது? சாணம், மூத்திரம், பால், தயிர், நெய். இந்த அஞ்சு கிடைக்குதா?
கிடைக்குது.
இந்த அஞ்சு கிடைக்குது. நாம் பார்க்குறது இல்லை, பாலை மட்டும் பார்க்குறோம். பால் எங்கே போயிடுது? பண்ணைக்கு போயிடுது.
அதை மெயின்டைன் பண்ணணும்.
மாடு, பால், பண்ணை இப்படி போயிடுச்சு. இப்போ இந்த அஞ்சு பொருள் கிடைக்குதுங்கிற விஷயம் நம்ம மறந்துவிட்டோம்.
மறந்து போகணும்.
நம்ம பிள்ளைங்க மறந்துடும், பேர பிள்ளைக்கு தெரியாது.
அதெல்லாம் தெரியல.
மாடு இருக்கும், பால் இருக்கும், அவ்வளோதான், பண்ணைக்கு போயிடும். இது மட்டும் தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது.
அதோட சரி.
இப்போ இதை நாம் பயன்படுத்தணும் இங்கே. அப்போ அந்த பஞ்சகவ்யா போடுறதுக்கு இந்த அஞ்சு தேவை. சாணம், மூத்திரம், பால், தயிர், நெய். அதை இல்லாமல் ஒரு நாலு பொருள் சேர்க்குறோம். அதில் என்னென்னா கல், இளநீ. கல்லுங்கிறது கிடைக்காது. கல்லுங்கிறது இப்போ எங்கேயும் பயன்பாட்டில் இல்லை. அதனால் கல்லுக்கு பதிலாக என்ன பண்ணோம்னா தேங்காய் உடைக்கிறோம்ல, காணம் ஆடுறதுக்கு, எண்ணெய் ஆடுறதுக்கு தேங்காய் உடைக்கிறோம். அந்த தண்ணியை வந்து ஒரு பிளாஸ்டிக் கேனில் ஒரு வாரம் வச்சிங்கன்னா கல்லாக மாறிடும். அப்போ கல், அடுத்து இளநீ, அடுத்து நாட்டு சர்க்கரை, அடுத்து ஒரு வாழைப்பழம், அழுகுன பழம் ஒரு பன்னெண்டு. இப்போ நாலு பொருளுங்களாச்சா? இதில் ஒரு அஞ்சா, இந்த ஒம்போதையும் சேர்த்தோம்னா பஞ்சகவ்யா. இந்த பஞ்சகவ்யாவை இப்போ நம்ம செய்ய போகிறோம். அளவு என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள். அளவு வந்து சாணம் வந்து பத்து கிலோ, மாட்டு கோமியம் வந்து எட்டு லிட்டர். ரெண்டு ரெண்டாக குறைச்சிட்டே வரும், நான் சொல்கிறத பாருங்கள். அடுத்து வந்து பால் ஆறு லிட்டர், அடுத்து தயிர் நாலு லிட்டர், அடுத்து நெய் ஒரு கிலோ. அது நாலில் ஒரு பங்கு குறையும். இப்போ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். பத்து கிலோ சாணம், எட்டு லிட்டரு மூத்திரம், ஆறு லிட்ரு பால், நாலு லிட்ரு தயிர், ஒரு கிலோ ஒரு லிட்ரு நெய். இப்போ இது முடிஞ்சு போச்சுங்களா? இதுதான் அளவு. இப்போ நான் சொன்ன அளவு மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா பஞ்சகவ்யா போட்டுடலாம். இப்போ இந்த நாள் இருக்குது பாருங்கள். இந்த நாள் அளவு என்னென்னா நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ, வாழைப்பழம் ஒரு பன்னெண்டு அழுகுன பழம், கல் இளநீ இருக்குல்ல, கல் இளநீ வந்து பால் தயிர் போல். இப்போ கல் புளிக்கும், தயிர் புளிக்கும், அந்த அளவு போட்டுடணும். இப்போ இளநீ வந்து புளிக்காது, பாலும் புளிக்காது, அது அந்த அளவு போட்டுடணும். முடிஞ்சு போச்சுங்களா? அப்போ தெரிஞ்சிக்கிற அளவு பத்து எட்டு ஆறு நாலு ஒன்று, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு ட்ரம்மில் காலை மாலை கலக்கணும். காலை மாலை கலந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வச்சுருந்தோம்னா அது அந்த பஞ்சகவ்யாங்கிற ஒரு மணத்தோட வாடைன்னு சொல்லுவாங்க, அந்த வாடையோடு கூடிய ஒரு அமிர்த சஞ்சீவின்னு சொல்லலாம். அது ஒரு நல்ல மருந்து. மா மாட்டு சாணம் மூத்திரம் கிடையாது, அது ஒரு நல்ல மருந்து. மனிதர்களும் அதை குடிக்கலாம். ஆனால் சாணம் மூத்திரம் அப்படின்னு நம்ம கேவலமாக பார்க்கக்கூடாது, அதை குடிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் திதி கொடுக்குறீங்க, இந்த இது சொல்கிறாங்கல்ல, தவசம் கொடுக்குறாங்கல்ல, தவசம் கொடுக்கும்போது ஒரு பால் கையில் கொடுக்குறாங்கள, அதை த குடிச்சிட்டு தலையில் தடவுங்களா, அது என்னது? அதுதான் பஞ்சகவ்யா. அதில் வந்து சாணம் இருக்குது, மூத்திரம் இருக்குது, பால் இருக்குது, தயிர் இருக்குது, நெய் இருக்குது. உங்களுக்கு தெரியாது, பால் தான் நிறையா இருக்குது, நீங்கள் நக்கிட்டு தலை தட்டிட்டு போகிறீங்க.
விபூதி
அதில் அஞ்சு பொருள் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது. கலக்கிற பாப்பானுக்கு தான் தெரியும், ஐயருக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
குடிக்கிறாங்க தெரியாதவங்க சும்மா.
அருகம்புல்லால் எடுத்து எடுத்து அதில் வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
விபூதி விபூதி சாப்பிட்றாங்களா?
அப்போ அப்போ பஞ்சகவ்யாங்கிறது நீங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க இன்ன வரைக்கும்.
விபூதி அது என்ன?
ஆமா ஆமா.
தாத்தா பாட்டி செத்த காலத்தில் தவசம் கொடுக்குறப்ப குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ பஞ்சகவ்யா அது மருந்து தானே, அமிர்த சஞ்சீவி தானே. அப்போ அதே போல் தான் இதுவும். இதில் நம்ம நாலு பொருள் சேர்த்துருக்குறோம். இது பயிர்களுக்கு தேவையாக இருக்குது. அப்போ மனுஷனுக்கு நம்ம தேவை நம்ம கொடுக்கலாம், செய்யலாம். அது பின்னால் பார்ப்போம். முதல்ல பயிர்களை நம்ம காப்பாற்றுவோம், அப்புறம் நம்ம வந்து அடுத்த நிலைக்கு போகலாம். இப்போ இதில் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் தயாராகிடும். இப்போ இந்த கரைசலை வந்து நாம் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து ஒரு டேங்க்குக்கு வந்து பத்து லிட்டர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதில் வந்து முந்நூற்றம்பது மில்லி அந்த கரைசலை ஊற்றணும். இந்த பஞ்சகவ்யான்னு சொல்கிறோம்ல, நாற்பத்தஞ்சு நாள் கழித்து வரக்கூடிய அந்த கரைசலை ஒரு முந்நூற்றம்பது போட்டு கலந்து மாலை நேரத்தில், சாயந்தர நேரத்தில், காலை நேரத்தில் அடிக்கக்கூடாது. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க மாலை நேரத்தில் தான் தெளிக்கணும், காலை நேரத்தில் தெளிக்கக்கூடாது. காலை நேரத்தில் தெளிச்சிங்கன்னா வெயிலில் பட்டுதுன்னா பலன் போயிடும். அதனால் வந்து மாலை நேரத்தில் மூணு மணிக்கு மேலே தெளிக்கணும். எவ்வளோ தெளிக்கணும் அப்படின்னா ஏக்கருக்கு மூணு லிட்டர் வரும். இந்த பஞ்சகவ்யா மூணு லிட்டர் இருந்தால் ஒரு ஏக்கருக்கு போதுமானது. இதில் என்ன கிடைக்குது அப்படின்னா, இதில் வந்து இலை வழி ஊட்டம் சொல்லக்கூடிய ஒரு பயிர் வளர்ச்சி ஊர்ஜியாக செயல்படுது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு பொருள் கிடைக்குது. ஒன்று பேரூட்டம், இன்னொன்று நுண்ணூட்டம். இந்த பேரூட்டம்ங்கிறது என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் போடுறீங்கள வயலில் urea, Potash, DAP இதெல்லாம் போடுறீங்கள்ல, அதெல்லாம் பேரூட்டம். அதுதான் டிஏபின்னு சொல்லுவாங்க. அதாவது DAP. அதை வந்து என்பிகேன்னு சொல்லுவாங்க. Nitrogen, phosphorus, potash, இந்த மூணு கலவைகள் அடங்கிய பேரூட்டம் அதில் இருக்குது. எவ்வளோ இருக்குது? இருபத்தஞ்சி விழுக்காடு இருக்குது. பாக்கி எழுபத்தஞ்சி விழுக்காடு நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. நுண்ணூட்ட சத்துக்கள்னால் என்னென்னா, இப்போ நம்ம பயிருக்கு நுண்ணூட்டம்னா என்னென்னா, கால்சியம் வேணும், இரும்பு வேணும், மெக்னீசியம் வேணும், இந்த மாதிரிலாம் வேணும். இப்போ அந்த பொருள்லாம் கிடைக்கணும்னா அது எழுபத்தஞ்சி விழுக்காடு அதில் இருக்குது. அப்போ ஆக மொத்தம் இது பயிர் வளர்வதற்கான வளர்ச்சி ஊக்கி. இது மூணு தடவை தெளிச்சிங்கன்னா உங்களுடைய பயிர் நல்ல வளர்ச்சி வரும். மூணுக்கு மேலேயும் தெளிக்கலாம். தெளிச்சிங்கன்னா என்ன பண்ணும்னா, அதாவது அந்த நெல்லினுடைய அளவு பெருசாக மாறும். இப்போ நெல் வந்து இப்போ நீங்கள் ஜீரக சம்பா இருக்குது, சின்னதாக இருக்கும். இதை மூணு தடவைக்கு மேலே அடிச்சிங்கன்னா பெருசாகிடும். அதே போல் பரங்கிக்காய் சின்னதாக இருக்கும், இதை தொடர்ந்து அடிச்சிட்டீங்கன்னா பெருசாகிடும்.
அதே போல் எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் தெளிக்கும் போது அது ஒரு மூணு தடவை தெளிக்கலாம், எவ்வளோ வேணாலும் தெளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரும்புக்கெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக கொடுக்கலாம், கரும்பெல்லாம் பெருசாக மாறும், சுவை அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் உரம் போடுற கரும்புக்கும் இந்த கரும்புக்கும் சுவை தெரியும். அதே போல் சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அரிசி வந்து நீங்கள் கடையில் வாங்கி திங்கிறது சக்கையாக இருக்கும், மென்று தின்னிங்கன்னா சுவை இருக்காது. மறுநாள் காலையில் நீரத்தை ஊற்றிங்கன்னா கசக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, இது சுவையாக இருக்கும், மறுநாள் வந்து நீராகாரம் வாசமாக இருக்கும். அப்போ ஒரு சத்தான உணவு கிடைக்குதா, அப்போ நமக்கு வந்து சர்க்கரை போயிடும், ப்ரெஷர் போயிடும், கேன்சர் இருந்தால் போயிடும், சிறுநீரக கிட்னி ஃபால்ட் இருந்தால் போயிடும், கண்ணு கண்ணாடிகள்லாம் கழட்டி தூக்கி கிடச்சி விடலாம். இதெல்லாம் நான் சொல்கிறது உண்மை, சும்மா பொய்யெல்லாம் கிடையாது. நம்மாழ்வார் என்பவர் இந்த வே முறையை தொடங்கி வச்சவர். அவர் கண்ணாடி போட்டுட்டு தான் இருந்தார். அவர் அரசாங்க அதிகாரி, எழுபத்தையாயிரம் சம்பளம் வாங்கணும், இந்த வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி சாணம் மூத்திரத்தை கரைச்சிக்கிட்டு இருந்தார். அவர் கண்ணாடி போட்டிருந்தார். இந்த பஞ்சகவ்யான்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சகவ்யாவை அவர் சாப்பிட்டு, இந்த இயற்கையில் விளக்கக்கூடிய பொருளை சாப்பிட்டு அவர் அந்த கண்ணாடியை கழட்டி தூக்கி கிடச்சிட்டார். அப்போ இந்த பொருளை சாப்பிட்றதுனா உங்களுக்கு நோயே வராது. இப்போ இதில் நான் நான் இதுக்கு நானே சாட்சி. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஊசி மாத்திரை எதுவுமே கிடையாது. சும்மா சோறு வந்தால் போய் படுத்து போகணும் ரெண்டு மணி நேரம். காய்ச்சல், தலைவலி, ஜுரம், வயிற்றால, வாந்தி கீந்தி பேதி எதுவுமே கிடையாது. நான் போய் சொன்னாலும் எங்கள் வீட்டில் இருக்கவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சு போச்சா?
உண்மை உண்மைதான் அது. சொல்லிடலாம்.
அதனால் இது ஒரு நல்ல நோய் இல்லாத வாழ்க்கை. இப்போ நான் வந்து எனக்கு அதிகமாக செலவாகலை, பெரிய செலவெல்லாம் கிடையாது. இதை நீங்கள் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாரித்து மாதம் ஒரு லட்ச ரூபா நீங்கள் மருத்துவமனையை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். தினைக்கும் சர்க்கரை மாத்திரை, தினைக்கும் ப்ரெஷர் மாத்திரை, தினைக்கும் இன்சுலின் போடணும், தினைக்கும் போய் பிபி செக் பண்ணணும். எப்படி நம்ம போட்ட முடியும்? அப்போ அதனால் வந்து இது நாம் நல்ல நோய் இல்லாமல் வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை முறை நமக்கு கிடைச்சிருக்குது. அதை தான் நாம் வந்து இயற்கை வேளாண்மைங்கிற அடிப்படையில் கொண்டு போய் சேர்க்குறோம். இந்த வயலில் இங்கே இப்போ இந்த வருஷம் நாங்கள் ஒரு நானூறு ஐநூறு பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு அறுவடை திருவிழா நடத்தினோம். அது எதுக்காகனா இந்த மாதிரி விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக. அதே போல் விருத்தாசலத்தில் நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய விதை திருவிழா நடத்தினோம். அதே போல் பெண்ணாடம் பகுதியில் நம்மாழ்வாருடைய நினைவு நாளில் ஒரு பேரணி பொதுக்கூட்டம் வச்சுருக்கிறோம். தொடர்ந்து இந்த மூன்று நிகழ்வுகள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். நடக்கும் போதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கிற பொருளெல்லாம் கொடுக்குறோம். இப்போ இங்கே அவுள் வந்திருக்கு, ஒருத்தர் பாக்கியராஜுங்கிறவர் அவுள் எடுத்து வந்திருக்காரு, அவர் கோவிந்தராஜ் வெளிநாட்டு வந்திருக்கார். அப்படி அவங்கவுங்க விளையிற பொருளை அந்தந்த பகுதியில் கொண்டு வருவாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இது ஒரு விதைகளும் கொண்டு வரோம். இப்போ நீங்கள் பரங்கி, பூசணி, வெண்டை, கத்திரி எல்லா விதைகளும் எங்கள்கிட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம். கோவிந்தராஜ்கிட்ட எல்லா விதையும் இருக்குது, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், எங்கள்கிட்ட இருக்குது.
அப்படி ஒரு வாய்ப்பு என்பதற்கு நீங்கள்லாம் வந்து எதிர்காலத்தில் கொஞ்சமாவது இந்த ரசாயனத்துலேருந்து விடுபட்டு ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு வீசங்காணி, ஒரு அரைக்காகாணி அப்படின்னு மாறணும். உங்கள்கிட்ட அஞ்சு ஏக்கர் இருக்குன்னா அஞ்சு ஏக்கரை நீங்கள் வந்து மொத்தமாக செய்ய வேண்டாம், கஷ்டம். ஏன்னா இப்போ என்கிட்ட ஒரு மாடு இருக்கு, நான் எவ்வளோ பேசுறேன்னு என்கிட்ட ஒரே ஒரு மாடு தான் இருக்குது. அந்த ஒரு மாடு என் மாமியா இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ வேலையே இல்லை.
அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் பார்த்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் கூட சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ என்னென்னா அந்த ஒரு மாடை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ நீங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சுக்கிறவங்க அஞ்சு மாடு வேணும். அஞ்சு மாடு உங்களால் பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ அதனால் இந்த விவசாயமே வேணான்னு விட்டுவிட்டு அவங்கவுங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மாடை வச்சுக்கிங்க, ஒரு ஏக்கர் வாங்க, இல்லை அரை ஏக்கர் வாங்க, மாறுங்க முதல்ல. இப்போ எங்கள்கிட்ட கருப்பு கவுனி அரிசி இருக்குது. அரிசி கருப்பாக இருக்கும், அரிசி சிகப்பாக இருக்கும், பழுப்பு நிற அரிசி இருக்குது, வெள்ளை நிற அரிசி இருக்குது. நாலு வகையான அரிசி நாங்கள் வச்சுருக்கிறோம். எல்லாமே நோய் தீர்க்கக்கூடியது. அப்போ அந்த அளவில் நீங்கள் அந்த வேளாண்மைக்கு வரணுங்கிறத கேட்டுக்கிட்டு இப்போ இந்த கரைசலை செய்யலாம்.
சாணம் பசுந்தாணம்
இப்போ இது சாணம். இதில் இப்போ நம்ம என்ன நெய்யை வந்து கலந்துக்கிறோம். சாணத்தில் இப்போ நெய்யை கலந்துடுறோம். நீ கலந்துட்டு இது உள்ளே போடும். இதில் போட்டு அப்படியே கொட்டு. இதான் மாட்டு மூத்திரம். மாட்டு மூத்திரம் மஞ்சளாக இருக்கா? இதை மாடு அப்பப்போ பால் கறக்கிறப்ப தனியாக பிடிச்சிக்கணும்.
இருக்கு இருக்கு.
அது கீழே போய் குழியில் போய் அது கண்ணங்கரையாக கருப்பாயிரும்.
ஆமாம்,
அதனால் இது மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். இந்த கரைசல் போடுறது மட்டும். அதில் இருக்கா பாரு. ஆ, அந்த இப்போ ஏற்கனவே உள்ளே வந்து நெய் போட்டிருக்கு, சாணம் போட்டிருக்கு, இப்போ கோமியம் போட்டோம். கோமியத்தால் கொஞ்சம் ஊற்றிருக்கு. ஊற்று வா, நீங்கள் வாங்க, கிட்ட கலக்குங்க, வாங்க கலக்குங்க, போதும் போதும்.
செல்லை கொடுத்துட்டு
இப்போ அதில் போட்டிருக்குது சாணம், மூத்திரம், நெய் போட்டிருக்கா.
மூணு போட்டாச்சு,
அடுத்து இன்னும் ரெண்டு போடணும். பால், தயிர்.
நாலு அஞ்சாச்சு.
பால் ஊற்றுங்க, நீ ஊற்றிட்டே இருங்க.
ஆ, பால்
அடுத்து தயிர். நீங்கள் வாங்க, நீங்கள் ஊற்றுங்க. அடுத்து அடுத்து எடுங்க. அடுத்து தயிர். இப்போ அஞ்சு பொருளும் போட்டாச்சா? இப்போ அஞ்சு பொருள் போட்டாச்சு.
போட்டாச்சு போட்டாச்சு.
இப்போ வெளியிலேருந்து நாலு பொருள் போடணும். அடுத்து எடுங்க. இளநீ கத்திங்க, கத்தி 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 எடுத்துருவாங்க.
கட்டிங்க அங்கேயே இருக்கா? கல் கல்
இருங்க இருங்க, அதான் சொல்லு இல்லையா? ஆ, அதை ஓட்டு போடுங்க அதை. ஆ ஆ இப்போ இந்த வெளியிலேருந்து பொருள் நம்ம நான் சொன்னோம்ல, கல் கல் ஊற்றுங்க. இது கல். இதுதான் நம்ம அந்த தேங்காய் தண்ணியை வந்து முன்னாடியே ஊற்றி வச்சது, கல்லாக மாறி இருக்கும்.
பாக்கியராஜ் வாங்க, நீங்கள் ஒரு இளநீ வெட்டுங்க. உட்காந்து என்ன நாளைக்கு போகலாமா? கத்தி கீழே எடுக்க போகிறேன்.
இருக்கிற கல் வேறு அதுதான்
ஓட்டை பெருசாக போடுங்க.
ஒரு காயும் அது கிடையாது. ஆனால் மொத்தத்துக்கு பத்து லட்சம் சொல்கிறாங்கல்ல.
சரி, இப்போ அதான் அதை போட்டோம், இளநீ போட்டாச்சு. அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை. இப்போ இது அளவு கம்மியாக போட்டதுனால அரை கிலோ போடுறோம். பத்து கிலோ சாணம் போட்டால் ஒரு கிலோ போடணும். அடுத்து வாழைப்பழம். அடுத்து வாழைப்பழம். வாழைப்பழத்தை அப்படி அப்படி துண்டு துண்டாக போடாது, நல்லா நசுக்கி கரைச்சி போடணும். இப்போ இது வரைக்கும் ஒன்பது பொருள் போட்டிருக்கு. மாட்டில் கிடச்சது அஞ்சு, அது இல்லாமல் ஒரு நாலு கல், இளநீ, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை போய் கடையில் வாங்காதீங்க, அது வந்து பேட்டா வெல்லம். அது பேட்டா வெல்லத்தில் வந்து சல்பர் போட்டிருப்பாங்க. அது சல்பர்னால் உங்களுக்கு என்னென்னா அந்த வெள்ளை சர்க்கரையில் வரும் போடக்கூடிய பொருள் அது.
அதை தூள் பண்ணி
அது என்ன பண்ணும்னா, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நெஞ்செரிச்சல் வரும்.
அதெல்லாம் அந்த பக்கம்
வெளியே போகும்போது ஆசன வாயில் எரிச்சல் இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் பேட்டா வெல்லம் திங்கிறவங்களாம் இந்த நிலமை இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது வந்து நச்சு நுண்ணுயிர்களை கொண்டு விடும். அதனால் இந்த நான் கடையில் விற்கிற வெல்லத்தை வாங்கக்கூடாது. இது வந்து தனியாக நாட்டு சர்க்கரை நாங்கள் அடிக்கிறோம். இப்போ எங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டி நம்ம நாட்டு சர்க்கரை அடிச்சிருக்கிறோம். அந்த நாட்டு சர்க்கரை தான் போடுறோம். அந்த நாட்டு சர்க்கரை எதுக்காகன்னா, மாட்டு சாணத்தில் வந்து நுண்ணுயிர்கள் இருக்குது, பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்குது. அந்த நுண்ணுயிர்களுக்கு வந்து இதுதான் சர்க்கரை தான் உணவு. நீங்கள் போடுற நாட்டு சர்க்கரை தான் அது உணவு, சாப்பாடு. இப்போ அதுக்காக தான் அந்த நாட்டு சர்க்கரை போடுறோம். மற்றதெல்லாம் கல் இடையெல்லாம் புளிக்க வைக்கிறதுக்காக, நொதிக்க வைக்கிறதுக்காக. அதுதான் இது. இந்த கரைசல் முடிஞ்சு போச்சா? கரைசல் முடிஞ்சு போச்சா? இப்போ தான் இந்த கரைசல் வந்து நாற்பத்தஞ்சு நாள் கழித்து தயாராகிடும். இதை வந்து காலை மாலை வந்து கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு தரையும் மூடணும். மேலே ஒரு வெள்ளை வேட்டி போட்டு கட்டி பூச்சி ஈ போடக்கூடாது, எறும்பு போடக்கூடாது, பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இதை வந்து நம்ம நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை ஒரு மனம் வரும். முதல்ல ஒரு இருபது நாள் வரைக்கும் நாற்றம் அடிக்கும். எடுக்கும்போதெல்லாம் திறக்கும் போதெல்லாம் நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே தான் நாற்றம் குறைஞ்சூடு வந்து வாடையாக மாறும். அப்போ அதன் பிறகு தான் இது தயாராகிடுச்சு நடத்தும். ஒரு வேளை தயாராகலை, நாற்றமே அடிக்குது அப்படின்னா மறுபடியும் கல் ஒரு லிட்ரு ஒரு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போடணும். போட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் சரியாயிடும். இப்போ அவ்வளோதான், இந்த கரைசல் முடிஞ்சு போச்சுங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லை. இதை தெரிஞ்சு வச்சுக்கிங்க.
இப்போ கலந்தது
இதை வந்து இப்போ நெல்லுக்கும் அடிக்கலாம், கரும்புக்கு அடிக்கலாம், காய்கறி தோட்டம், மரம், செடி கொடி எல்லாத்துக்குமே அடிக்கலாம்.
முருகா, இப்போ கலந்தது மட்டும் எத்தனை சென்ட்டுக்கு அடிக்கலாம்?
முடிஞ்சு போச்சா? தூக்கிடுங்க.
இப்போ அடுத்த கரைசல் வந்து பூச்சி விரட்டி.
கேட்கலங்க, இதெல்லாம் விவரமா கேளு. அது எவ்வளவு கொல்லிக்கு அடிக்கலாம்னு விவரமா கேளு.
இப்போ நீ கரைச்சதே அம்மா அடிக்கலாம். அரை ஏக்கருக்கா ஒரு ஏக்கருக்கா?
ஒரு ட்ரம்முக்கு பத்து லிட்டர் தண்ணி ஊற்றுங்க, முந்நூற்றம்பது மில்லி கலந்துங்க, அவ்வளோதான்.
பத்து லிட்டரு. ஆ ஆ
நீங்கள் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம். நீங்கள் காரியூர் வரைக்கும் அடிங்க, பொன்னாடத்து வரைக்கும் அடிங்க, பிரச்சனை கிடையாது.
பரவாயில்லையா?
அளவு வந்து நான் சொன்னது தான்.
இங்கேருந்து ஆப்பா பெண்ணாட
காரியூர் பொன்னாடம் வரைக்கும் அடிச்சுட்டே போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அடிக்கலாம்.
சரிதானே?
முந்நூற்றி ஐம்பது
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அடிக்கணும்?
அதான் மூணு தடவை அடிக்கணும். ஒரு பயிருக்கு வந்து மூணு தடவை அடிக்கணும்.
ஆ
நெல்லாக இருந்தாலும் மூணு, கரும்புலாம் நாலஞ்சு கூட அடிக்கலாம். காய்கறியும் மூணு, வெண்டெல்லாம் மூணு தடவை அடிக்கலாம்.
சரி, காலைக்கானி எத்தனை தேங்காய் அடிக்கணும்?
அது நீங்கள் மருந்து இப்போ அடிக்கிறீங்களா, அதே அளவு தான் ஓடும்.
சரி சரி, அதுதான்.
இப்போ நீங்கள் மருந்து அடிக்கிறீங்களா, அது ஓடுற அளவுக்கு தான்.
ஆ
ஏன்னா அந்த நாசிலினுடைய அளவை பொறுத்து தான். இந்த நாசில் இருக்குல்ல, அந்த நாசில் மருந்து அடித்தாலும் அதான் போகும்.
ஆ ஆ சரி, புரியுது.
நீங்கள் இந்த மருந்து அடி இது அடித்தாலும் அதான் போகும்.